தமிழலை நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் விமர்சகர் திரு பத்ரி சேஷாத்ரி அவருடன் ஒரு மினி பேட்டி. சரவணா, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எப்பவுமே அதிரடியாக பேசக்கூடிய ஒரு ஐநா வேலை பேசும்போது கூட இந்தியா பாகிஸ்தான் போற நான் தான் நிறுத்தினேன் பல தடவை சொல்லியிருக்காரு, மறுபடியும் மறுபடியும் சொல்லியிருக்காரு.
வணக்கம். மறுபடியும் வருது
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரஷ்யா அந்த உக்ரைன் பிரச்சனையை பொறுத்தளவுல சீனா தான், இந்தியாவும் சீனாவும் சேர்ந்து தான் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு.
சீனா சீனாவும் இந்தியாவும் சார்.
ஏன் உக்ரைன் வந்து இந்தியாவுக்கு சப்போர்ட்டான ஒரு நிலைப்பாடா எடுத்திருக்காங்க.
ஆமா,
என்ன மறுபடியும் மறுபடியும் அவர் அதை எதை எந்த விஷயத்தை வந்து அவர் கன்வே பண்ணணும்னு நினைக்கிறாரு உலகாரங்க?
எகெயின் ரெண்டா பிரிச்சுப்போம்.
ஆ சரி, போர்
முதல் பாயிண்ட் ஃபர்ஸ்ட் எடுத்துப்போம். இவர் வந்து இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தினேன் அப்படின்னு சொல்றாரு இல்லையா?
நிறுத்தினார் ம்
அது மட்டும் இல்லை, இன்றைக்கு வந்து அமெரிக்கால ஒரு மிகப்பெரிய கேலி பொருளாக அவர் ஆயிருக்காரு. யாராவது ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிட்டா இவருடைய ஆபீஸ்ல ஒருத்தர் இருப்பார் போல இருக்கு.
ம் ம்
அவர் டக்குன்னு ஃபோன் பண்ணி, எப்பா சண்டை போட்டுட்டு இருக்கீங்களா, நீங்க சண்டே முடிச்சிட்டீங்களா?
சொல்றீங்க. ம்
சண்டே முடிக்காட்டாலும் பரவாயில்ல, நேரா இங்க வாங்க, தலைவர் கூப்பிடுறாரு.
ம்
அவரோட உட்காந்து வெள்ளை மாளிகையில டீ அடிச்சுட்டு அவர் வந்து நான் தான் நிறுத்துவேன் பாரு, நீங்க ரெண்டு பேரும் தலையாட்டிட்டு போங்க, நமக்குள்ள டீலிங்ஸ் எல்லாம் நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு.
ம் ம்
அசர்பைஜான், ஆர்மீனியா இது ரெண்டும் அண்டை நாடுகள்.
ம்
அவங்களுக்குள்ள வந்து எவ்வளவோ காலத்துக்கு முன்னாடில இருந்து போர் இருக்கு.
போர்
இவங்க ரெண்டு பேரும் யுஎஸ்எஸ்ஆர் உடைய ஸ்டேட்ஸா இருந்தாங்க.
ம் சரி,
சோவியத் ரஷ்யாவுடைய. அப்புறம் சோவியத் ரஷ்யா பிளவுண்ட போது இவங்க தனி நாடானாங்க.
பிரிஞ்ச உடனே ம்
இதுல Azerbaijan Armenia, Azerbaijan Muslim majority, Armenia Christian majority, அவர்களுக்குள்ள ஒரு சண்டை. இவர் வந்து அவங்க ரெண்டு பேரும் அவங்க ஒரு மாதிரி ஏதோ ஒப்பந்தம் பண்ணிக்கிட்டாங்க.
ம்
வந்த இவ இவங்களுக்கு முன்னாடி உட்காந்துட்டு அவர் வந்து பேர், இந்த நாடுகளோட பேரை கூட அவர் உள்வாங்கிக்கல.
ம்
அபர்பைஜான், அல்பேனியா அப்படின்ட்டாரு.
அப்போ ம் அல்பேனியா தனியா இருக்குது,
அல்பேனியான்னு ஒரு நாடு இருக்கு. ஒரு ரெண்டு பேருடைய நாட்டுடைய பிரச்சனையை நான் தீர்த்து வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரோட ரெண்டு நாட்டுடைய பேரு கூட ஒருத்தர் தெரிஞ்சுக்காம இருக்காருன்னா அபர்பைஜான், அல்பேனியா.
பேர் அப்படிங்கிற
அமெரிக்கன் டிவியில போட்டு விளையாடுறாங்க இதை வச்சுக்கிட்டு.
ம்
இந்த அங்க அந்த ஸ்டாண்டப் காமிக்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு அந்த லேட் நைட் ஷோலெல்லாம் நாடு பேர் கூட தெரியாம நீ வந்து இவங்களுக்கு இடையில பஞ்சாயத்து பண்றேன்னு சொல்றியே, நீ ஒரு கோமாளியா இல்லையா அப்படின்னு.
காமெடியான தெரியல வந்து பஞ்சாயத்து பண்ணி ம் ம்
அதைத்தான் நம்ம இந்தியா பாகிஸ்தானுக்கும் வச்சுக்கணும். இவர் இதுல இன்வால்வ் ஆயிருந்தாரா? ஆயிருந்தார். இந்தியா அமெரிக்காவோட பேசிக்கிட்டு இருந்ததா? பேசிக்கிட்டு இருந்தது.
சரி.
ஆனால் இந்தியா மத்தியஸ்தத்துக்கு அமெரிக்காவை அழைத்ததா என்றால் இல்லை.
ம்
அமெரிக்கா கேட்டுக்கொண்டதற்கு இணங்க போரை நிறுத்தினார்களா? இல்லை.
ம்.
பாகிஸ்தான் டிஜிஎம்ஓ அவர் கால் பண்ணி போதும் நிறுத்தினாரு, இந்தியா நிறுத்திச்சு. அவ்வளவுதான் விஷயம் இல்லை.
அதான். ம்.
ஆனா இவர் வந்து ஒரு முரட்டுப்பிடியாக அதை பிடித்து கொண்டு ஊரெல்லாம் போய் சொல்லிட்டு இருக்காரு.
ம். நோபல் பரிசு
நோபல் பரிசு கேட்கிறாரு கேட்கிறாரு நேரடியாவே கேட்கிறாரு, வெக்கத்தெல்லாம் விட்டுட்டு கேட்கிறாரு, யோ நோபல் பரிசு குடியா எனக்கு அப்படின்ட்டு.
ம். கேட்கிறாரு. ஒரு போரா நிறுத்திக்கிட்டு இருக்கேன்.
ஊர் ஊர்ல இருக்கிற போரெல்லாம் நிறுத்துறேங்கிறாரு.
நிறுத்திடுறேன். ம்.
ஆனா அந்த நாடுகளோட பேர் கூட தெரியல.
தெரியல.
இதுதான் அவருடைய லட்சணம். இப்படி ஒருத்தர் வந்து தன்னை தரம் தாழ்த்தி கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை தனிநபராக. இன்னொன்று, அவர் தனிநபர் மட்டுமல்ல, அவர் மிக மிக பலம் வாய்ந்த ஒரு நாட்டுடைய உச்சபட்ச தலைவர்.
நிச்சயமா.
அவர் இப்படி நடந்துக்கிறது அவருடைய நாட்டுக்கு, அமெரிக்காவுக்கு இழுக்கு. இது ஃபர்ஸ்ட் பார்ட் விட்டுருவோம்.
ஃபர்ஸ்ட் ம்.
ரெண்டாவது வந்து ரொம்ப காமெடியான விஷயம். இதை வந்து அவர் பல தடவை சொல்லிட்டாரு, ஆனா அதுல வந்து துளி கூட உண்மை இல்லை. அதை நம்ம உடைச்சு பார்த்துருவோம். ரஷ்யா உக்ரைன் மீது தாக்குதல் நடத்திட்டு இருக்கு, இது நமக்கு தெரியும்.
உக்ரைன் மீது தெரியும். நீண்ட காலம் போயிட்டு
நீண்ட காலமா போயிட்டு இருக்கு, ரெண்டு வருஷம் தாண்டிருச்சு இந்த சண்டை நடந்துட்டு இருக்கு. இதுல பேரழிவு இரண்டு நாடுகளுக்கும். எக்கச்சக்கமான ரஷ்யர்கள் இந்த போரில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ரஷ்யா நினைச்சது ரெண்டு மாசத்துல போய் மேட்டரை முடிச்சுட்டு வந்துடலான்னு, ரெண்டு வருடம் தாண்டி போயாச்சு. யுக்ரைன் சின்ன நாடு, அது பயங்கரமா அடி வாங்கி திண்டாட்டத்துல இருக்கு. அவர்களும் பலரை போரில் இழந்திருக்கிறார்கள்.
இழந்திருக்காங்க.
இந்தியாவுக்கு ரஷ்யா நண்பன், அவங்க நல்லவன் கெட்டவங்கிறதெல்லாம் தாண்டி. ஆனால் இந்தியா வந்து உலகத்திலேயே உலகத்திலேயே தைரியமா சொல்ல முடியும், ஒரே ஒரு நாடு தான் இரண்டு பேருக்கும் இடையே இந்த தொடர் போரின் போது நட்பை பேணி வருகிறது.
ம். இந்தியா. அது எப்படி நடுநிலை எடுத்துக்கலாமா?
வழி வேற வழி இல்லாத நடுநிலை.
நடுநிலையா?
இதுல அமெரிக்கா வந்து திடீர்னு ரஷ்யாவுக்கு ஆதரவா பேசுறது இதே ட்ரம்ப் தான்.
ம். ம்.
செலன்ஸ்கிய கூப்பிட்டு வெள்ளை மாளிகையில வச்சு ஏத்தேத்துன்னு ஏத்திட்டாங்க.
கூட்டு வச்சு என்ன ஏத்துறாரு.
அவரும் துணை அதிபரும் ஜேடி வான்ஸும் உட்கார்ந்துக்கிட்டு நீ என்னையா சட்டை போட்டுட்டு வந்திருக்கங்கிறதுல இருந்து ஆரம்பிச்சு நீ நீ வந்து என்ன யார்கிட்ட பேசுற தெரியுமா ரேஞ்சுக்கு அவர்கிட்ட பேசி அவரை லிட்டரலி அழ வச்சு துரத்தி விட்டு புட்டினை கூப்பிட்டு அவரை வந்து அப்படியே ரொம்ப அன்போடெல்லாம் பேசி, புட்டின் போடா உங்களை மாதிரி எத்தனை பேரை பார்த்துருக்கேன் நான், நீ நீ நாளைக்கு போயிருவப்பா, நான் தான் நிரந்தர பிரசிடென்ட் அப்படின்னு அவன் வேலையை பார்த்துட்டு இருக்கான்.
எந்திரிச்சு போ போயிடு. ம். ம்.
அப்புறம் திடீர்னு இந்த பக்கம் வந்துக்கிறது, உக்ரைன் நினைச்சதுன்னா ரஷ்யாவிட்ட இழந்த பகுதிகளெல்லாம் பிடித்திட முடியும்னு வாய்க்கு வந்தபடி பேசுறாரு.
ம். இங்க.
ஆனால் இந்தியா வந்து ரஷ்யாவை வெளிப்படையாக கண்டிக்கல, யுக்ரைனை வெளிப்படையாக ஆதரிக்கிறது, ரொம்ப ஆதரிக்கிறது.
அதுக்குல. ம். ம்.
அதாவது அதுக்கு வந்து நீ நீ தான் ரைட்டுன்னு சொல்லல, நீ தான் தப்புன்னு சொல்லல, ரொம்ப கிளவரா இதை பண்ணுது.
இதுதான். ம்.
ஏன் இதை பண்ணணும், இந்தியாவுடைய தேவை என்ன அப்படிங்கிறத இந்தியர்கள் புரிஞ்சுக்கணும், வெளிநாட்டவர்கள் புரிஞ்சுக்கணும்.
ம்.
இந்தியர்களை பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவுடைய உறவு என்பது ரொம்ப அவசியமானது. ஏன்னா நம்மை சுற்றி சீனாவும் பாகிஸ்தானும் நம்ம தாக்குவதற்கு காத்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப இந்தியாவுக்கு தேவையான முக்கியமான ஆயுதங்களையும் யுத்த தளவாடங்களையும் கொடுத்து கொண்டிருப்பது இன்றைக்கு ரஷ்யா தான். அமெரிக்காவை நம்பினால் எப்பொழுது வேண்டுமானாலும் பட்டு நிறுத்திடுவாங்க.
ம்.
இப்ப ட்ரம்ப் மாதிரி ஒருத்தர் வராரு, வந்துட்டு நான் உன் மேல பத்தாயிரம் பர்சன்ட் விதிக்க போறேன், உனக்கு நீ இப்படி பண்ற அப்படி பண்ற, இனிமே உனக்கு ஆயுதம் தரமாட்டேன்னு சொன்னா யார்கிட்ட போறது?
ரொம்ப கஷ்டம்.
ரஷ்யா எத்தனையோ ஆண்டுகளாக நம்மோடு உறவில் இருக்கிறது. பிளஸ் இந்த காலகட்டத்தில் ரஷ்யா நமக்கு வந்து நிஜமாவே அட் அட்ராக்டிவ் ரேட் கச்சா எண்ணெயை கொடுத்து கொடுத்து. ஸோ நமக்கு இங்க வந்து ஒரு பெரிய லாபம் இருக்கிறதுனால தான் நம்ம இதை பண்ணிட்டு இருக்கோம்.
லாபம் இருக்கு.
ஆனால் அதே நேரம் எனக்கு லாபம், நான் வந்து உனக்கு வேண்டிய உனக்கு நான் உன்னை தூண்டி விட்டு என்னுடைய ஆயுதங்களை எல்லாம் கொடுத்து நீ உக்ரைனியர்களை கொல்லு அப்படின்னு சொல்லவே இல்லை.
ம். சொல்லவே
இந்தியா ரஷ்யாவுக்கு பல ஆயுதங்களை கொடுத்திருக்கலாம், ஆனா கொடுக்கல. ஏன்னா உக்ரைனியர்களுக்கு நேரடியாக எந்த பாதிப்பும் ஏற்பட்டு விடக்கூடாது அப்படிங்கிறதுல இந்தியா கவனமாக இருக்கு. அதனாலதான் புத்தினும் சரி ஜெலன்ஸ்கியும் சரி தொடர்ந்து நம்முடைய பிரதமரோட பேசிட்டு இருக்காங்க.
பேசியிருக்காங்க.
அதனாலதான் ட்ரம்ப் வளரி முடிச்ச உடனேயே அவங்க வெளிப்படையாக அவர்கள் அவர் என்ன சொன்னாரு, சீனாவும் இந்தியாவும் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெயும் மற்ற பொருட்களையும் வாங்குவதன் மூலமாக கொடுக்கும் பணத்தினால் அவர்கள் உக்ரைனை அழிக்கிறார்கள்.
ம். வாங்குறதுனால உக்ரைனை அதான் பண்றது.
அவங்க சீனாவை பத்தி ஒண்ணுமே சொல்லல. இந்தியா எங்கள் நண்பன், ஒரே அடியில முடிச்சுட்டாங்க.
அவ்வளோ. ஒரே வேளை முடிச்சிட்டாங்க முடிச்சிட்டாங்க. அவ்வளோ.
இந்தியா எங்கள் தரப்பில் இருக்கிறது. அப்ப இது என்ன பவர்ஃபுல்லான ஸ்டேட்மெண்ட் நீங்க கவனிக்கணும்.
சொல்லி பாருங்க. இந்தியா ரஷ்யா நட்புறவுல இருக்கிறாங்க. ரஷ்யா அடிக்கிறது உக்ரைனை. ஆனா உக்ரைன் சொல்லுது இந்தியா நண்பன்.
அப்ப என்னன்னா, ஏன் இந்தியாவால வந்து நடுவுல நின்னு ரஷ்யா அடிக்காதேன்னு சொல்ல முடியாது. இந்தியா இத்தனை உறவு இருந்தாலும் எவ்வளவு கிளவரா அந்த இடத்துல உக்ரைனோட ஒரு உறவை ஏற்படுத்தி வைத்திருக்கு.
ம்.
சீனா அதை செய்யல.
செய்யல.
அதனாலதான் அவங்க சீனா பேரை சொல்லவே இல்லை. இன்னைக்கு நீங்க வெளிப்படையாக ஜெலன்ஸ்கியாலேயோ இல்ல வேற எந்த உக்ரைனியர்களாவோ சொல்ல முடியாது, உலகத்தில் உனக்கு இருக்கும் நண்பர்கள் பேரை சொல்லுன்னா அவங்க வந்து மிஸ்டர் ட்ரம்ப் பேரை சொல்ல போறது, மிஸ்டர் மோடி பேரை தான் சொல்ல போறாரு.
சொல்ல ம் ம் கண்டிப்பா.
அதை வந்து ட்ரம்ப் புரிஞ்சுக்கணும். நீ வந்து நான் உன் நண்பன் அப்படின்னு மிரட்டினாலாம் நடக்காது. அது உண்மையிலேயே அந்த நட்புன்னு ஒண்ணு இருக்கணும் அந்த இடத்துல.
நட்புக்கு. சரி.
அதனாலதான் இந்தியர்கள் உக்ரைன்ல இந்திய மாணவர்கள் மாட்டிக்கிட்டு இருந்தாங்க.
ரஷ்யா தாக்க ஆரம்பிச்சிருச்சு. ரஷ்யாவும் உக்ரைனும் சேர்ந்து நிறுத்திக்கிட்டாங்க. நீங்க நீங்க அவங்களெல்லாம் வெளியில எடுத்துட்டு போற வரைக்கும் நாங்க சும்மா இருக்கோம், அப்புறம் நாங்க தொடர்ந்து அடிச்சுக்கிறோம்ட்டு.
அடிச்சுப்போம். ம்.
இந்தியாவால அதை செய்ய முடிஞ்சது.
ம்.
உலகத்திலேயே இந்தியா ஒரு நாடு தான் அதை செஞ்சது. மற்றவர்களெல்லாம் அமெரிக்காவிலிருந்து எல்லாருமே விட்டுட்டாங்க. நீங்க நீங்க பாத்துங்கப்பா, நீங்க அங்க போயிருக்கவே கூடாது, நீங்க பாத்துங்க உங்களுக்குன்ட்டு.
ம். பார்த்துங்க.
பட் இந்தியா அத்தனை பேரையும் வெளில கொண்டு வந்தது. ஸோ இதை இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்தியாங்கிற இன்றைய இந்தியாங்கிறது பத்தாண்டுகளுக்கு முந்தைய இந்தியா அல்ல. உலகத்திலேயே அத்தனை பேரோடும் இணக்கமான உறவை, பாகிஸ்தான்காரர்களை தவிர ஈவன் அந்த சீனாவோட இத்தனை பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கேன் அமெரிக்காவோட, நம்மளோட வர்த்தக ரீதியாக நம்ம ஆட்கள் அங்க உள்ள உட்காந்து எப்படி சால்வ் பண்ண முடியும்ட்டு இன்றைக்கும் பேசிக் கொண்டிருக்கிறார்.
தவிர ம். ஒரு பேச்சுவார்த்தை இருக்காங்க.
ஒரு வார்த்தை வெளியில வந்து இந்த ஆளு ட்ரம்ப் வளரினதுக்கு பதிலாக நீ போடா நாயே அப்படின்னு நம்ம ஒரு தடவை கூட சொல்லலை. ஏன்னா அது டிப்ளமசிங்கிறது அதுதான்.
அதையும் சுமூகமா முடிக்க தான் பார்க்குறோம். ம். ம்.
வாய்க்கு வந்தபடி பேசிட்டு all right now we are ஃப்ரெண்ட்ஸ்னு கட்டி பிடிக்கிறது,
ஸோ
முழுக்க ஒரு நியாயத்தோட நடந்து கொள்வதுன்ட்டு. ஸோ இந்தியாவை பார்த்துக்கிட்டு இருக்கிற எல்லாருக்குமே தெரியும், இதே சீனா இந்த இந்த விவகாரத்துல அமெரிக்கா வந்து சீனா மீது ஒரு டாரிஃப் போடும்பொழுது இவங்க வந்து கோபமாக பேசி நீ ஐம்பது பர்சன்ட் போடுவியா, நான் உன் மேல நூறு பர்சன்ட் போடுவேன்டா அப்படின்னு சீனா செஞ்சுது. ஆனா அது அபத்தம். இந்தியா வந்து வாயை மூடிட்டு இருக்காங்க. அதை எல்லாரும் இங்க இருக்கக்கூடிய சில எதிர்கட்சிகள்லாம் அது வந்து WEAKNESS நினைக்கிறாங்க. அது இல்லை WEAKNESS.
இல்லை,
இதை போய் வெளியில பேசி என்ன பிரயோஜனம்? நாளைக்கு நம்ம திருப்பி அவங்களோட பேட்சப் பண்ணிக்க போறோம்.
இன்னைக்கு ட்ரம்ப் இருக்கார், அவ்வளவுதான்.
இன்னைக்கு ட்ரம்ப் இருக்காரு, ரெண்டு வருஷம் கழிச்சு ட்ரம்ப் இருக்க போறது இல்லை. நீங்க சொல்ற எந்த மினிஸ்டரும் இருக்க போறது இல்லை.
போறதில்ல.
ட்ரம்ப் கேபினெட்ல இருக்கக்கூடிய அத்தனை பேரும் ட்ரம்ப்போட சேர்ந்து வெளில போயிருவாங்க, வேற யாரோ வரப்போறாங்க. நீ வந்து ஒரு நாட்டை பத்தி கேவலமா பேசினது அப்படியே அச்சுல இருக்கும்.
இருக்கு.
ட்ரம்ப் பேசினது அடுத்து வரக்கூடிய குடியரசுத் தலைவர் அவங்களுக்கு அவர் அவமானத்தோட கூப்பிட்டு போன்ல இந்தியாட்ட பேச வேண்டியிருக்கும். சாரி, மன்னிச்சுக்கங்க, எனக்கு முன்னாடி இருந்த ஆளு கொஞ்சம் ஒரு மாதிரி, அதனால அந்த ஆள் என்னென்னலாம் சொல்லிட்டான், எங்களுக்கு நிஜமாவே உங்க மேல ரெஸ்பெக்ட் தான் இருக்கு அப்படின்னு சொல்ல போறாங்க. அதை நம்ம பார்க்க போறோம்.
ஸோ அந்த பொறுமை.
அதனால நம்ம வந்து பொறுப்புணர்வோடு நடந்து கொண்டிருக்கிறோம். அதை யுக்ரைன் உணர்த்துகிறது. நாளை அமெரிக்காவின் அடுத்த அதிபராக வரப்போகிறவரும் இதை உணர்ந்து கொள்வார்.
நன்றி.
நன்றி.